ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கில் இந்த உண்மை சம்பவத்தை பார்த்தேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான் அந்த வீடியோ. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனை பார்த்தபோது மருத்துவமனையின் ஏசி குளிரையும் மீறி என் முதுகுத்தண்டில் ஒரு நடுக்கம் பரவியது. அது கருப்பு வெள்ளையில் அச்சிடப்பட்ட ஒரு மரண சாசனம். இந்த மருத்துவமனையில் என்னை ஒரு ஜாமவான் என்று சொல்வார்கள். என் பெயர் டாக்டர் சரவணன். ஓய்வு பெற்ற வாஸ்குலர் அறுவை சிகிச்சை நிபுணர். 40 ஆண்டுகளை மனித உடலுக்குள்ளேயே கழித்தவன் நான். சென்னையின் தெருக்களை விட நம் உடலின் இரத்த நாளங்களின் வரைபடம் எனக்கு நன்றாக அக்குவேறு அணிவரையாக தெரியும். துடிக்கும் இதயங்களை என் உள்ளங்கைகளில் தாங்கியிருக்கிறேன். கூரை வரை பீச்சு அடித்த இரத்த கசிவுகளை கட்டுப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் அந்த ஸ்கேனை பார்த்தபோது பல தசாப்தங்களில் முதல் முறையாக நான் ஒரு மருத்துவனாக உணரவில்லை, ஒரு ஏமாற்றுக்காரனாக உணர்ந்தேன். நோயாளியின் பெயர் கௌரி, வயது 26. மின்சார கட்டணம் செலுத்தவே 2 ஷிஃப்ட்டுகள் வேலை செய்யும் ஒரு தனித்து வாழும் தாய். காஃபி ஊற்றி கொண்டிருந்த போது அப்படியே சரிந்து விழுந்திருக்கிறாள். அவள் மூளையில் இருந்த அந்த இரத்த நாள வீக்கம் வெறும் ஒரு நோய் அல்ல, அது ஒரு அரக்கன். ஒரு மலைப்பாம்பை போல அவளது மூளைத்தண்டின் மிக மென்மையான பகுதிகளை அது சுற்றி இருந்தது. சரவணன், இது அறுவை சிகிச்சை செய்ய முடியாத நிலை என்று நரம்பியல் துறை தலைவர் தலையை அசைத்தார். நீ உள்ளே போனால் டேபிளிலேயே இரத்த கசிவு ஏற்பட்டு அவள் இறந்து விடுவாள். அப்படியே விட்டால் அடுத்த 48 மணி நேரத்திற்குள் அது வெடித்துவிடும். எப்படி பார்த்தாலும் அவள் இருப்பது கண்டிப்பாக உறுதி. மருத்துவத்துறையில் அபாயங்களை எடை போடவே நாங்கள் பழகியிருக்கிறோம். தோல்வி விகிதம் மற்றும் பொறுப்புகளை பற்றி நாங்கள் கவலைப்படுகிறோம். தர்க்க ரீதியாக பார்த்தால் இதை தொடாதே, அங்கிருந்து நகர்ந்துவிடு, இயற்கை அதன் வேலையை செய்யட்டும் என்றுதான் தோன்றியது. ஆனால் நான் கௌரியின் கண்களை பார்த்தேன். அங்கே அவளது 4 வயது சிறுமி தேய்ந்து போன காலணிகளை அணிந்து கொண்டு காத்திருப்பு அறையில் ஒரு புத்தகத்தில் வண்ணம் தீட்டிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். கௌரி இறந்தால் அந்த சிறுமி அனாதையாகி விடுவாள். உடனே அறுவை சிகிச்சைக்கான நேரத்தை ஒதுக்கும்படி நிர்வாகத்திடம் சொன்னேன். நானே அந்த வழக்கை கையாளுவதாக கூறினேன். அனைவரும் என்னை ஒரு பைத்தியக்காரனைப் போல பார்த்தார்கள். ஒருவேளை நான் அப்படித்தான் இருந்தேனோ என்னவோ. அறுவை சிகிச்சைக்கு முந்தைய இரவு என் அலுவலகத்தில் விளக்குகளை அணைத்துவிட்டு அமர்ந்திருந்தேன். வெளியே நகரத்தின் விளக்குகள் மின்னின. ஆனால் உள்ளே ஒரு உயிர் ஊசலாடி கொண்டிருப்பதை பற்றி அந்த உலகம் கவலைப்படவில்லை. நான் பயந்திருந்தேன். பாறையைப் போல உறுதியாக இருக்கும் என் கைகள் லேசாக நடுங்கின. கடைசி முறையாக ஸ்கேன்களை பார்த்தேன். எந்த வழியும் தெரியவில்லை. எந்த பக்கம் தொடங்குவது என்றும் புரியவில்லை. அது நம்புபவன், கத்திரிக்கோளையும் தையல்களையும் இரத்த அழுத்தத்தையும் நம்புபவன். ஆனால் என் மேஜையில் மருத்துவ இதழ்களுக்கு பின்னால் ஒரு சிறிய பழைய லாமினேட் செய்யப்பட்ட வைத்தீஸ்வரன் படம் இருந்தது. நான் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தபோது என் பாட்டி கொடுத்தது. மருத்துவம் உடலைத்தான் குணப்படுத்தும், ஆனால் மனிதனை குணப்படுத்துவது, அவன் மனதை குணப்படுத்துவது கடவுள் மட்டுமே என்று அவர் சொல்வார். நான் அந்த படத்தை எடுத்தேன். முறையான பிரார்த்தனை எதுவும் எனக்கு தெரியாது, அதை செய்யவில்லை. கௌரியின் ஃபைல் மீது என் கையை வைத்து அந்த படத்தை பார்த்து இருட்டில் மெதுவாக பேசினேன். ஹே பிரபு, என் குரல் தழுதழுத்தது. இந்த ஒரு முறைக்கு என் கைகளை மட்டும் போதாது. நான் கீழே வேலை செய்யும் ஒரு மெக்கானிக் மட்டுமே. நாளை காலை நீங்கள் என்னுடன் இருக்க வேண்டும். என் கைகளை நான் உங்களுக்கு தருகிறேன். ஆனால் உங்கள் ஞானத்தை எனக்கு தாருங்கள். நீங்களே வந்து இந்த அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்க வேண்டும் என்று வேண்டினேன். அடுத்த நாள் காலை அறுவை சிகிச்சை அறை மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. அங்கு நிலவிய பதற்றம் காற்றில் கனத்தது. செவிலியர்கள் அமைதியாக நகர்ந்தார்கள். மயக்க மருந்து நிபுணர் என் கண்களை பார்க்க தயங்கினார். நாங்கள் ஒரு மரண போராட்டத்திற்குள் நுழைகிறோம் என்பது அனைவருக்கும் தெரிந்திருந்தது. நாங்கள் அறுவை சிகிச்சையை தொடங்கினோம். ஸ்கேனில் பார்த்ததை விட மிகவும் நிலைமை மோசமாக இருந்தது. இரத்த நாளத்தின் சுவர் காகிதத்தைப் போல மெல்லியதாக ஆக்ரோஷமாக துடித்து கொண்டிருந்தது. ஒரு சிறிய தவறான மூச்சு அல்லது ஒரு மைக்ரோஸ்கோபிக் நடுக்கம் ஏற்பட்டால் கூட அது வெடித்துவிடும். நான் மைக்ரோ சீசர்ஸை எடுத்தேன். அதுதான் அந்த முக்கியமான தருணம். திடீரென்று அந்த அறையே நிசப்தமானது. அமைதி மட்டுமல்ல, ஒரு முழுமையான வெற்றிடம் போன்ற நிசப்தம். மானிட்டர்களின் பீப் சத்தங்கள் பின்னணியில் மறைந்தன. ஒரு விசித்திரமான கதகதப்பு என் தோள்களில் பரவி என் கைகள் வழியாக விரல் நுனிகளுக்கு சென்றது. அது அட்ரினலின் அல்ல என்று எனக்கு அட்ரினலின் பற்றி நன்றாக தெரியும். அது வேகமானது. இதுவோ ஒரு முழுமையான கனமான அமைதி. என் கைகள் மிக வேகமாக நகரத் தொடங்கின. ஒன்றை தெளிவாகச் சொல்கிறேன், நான் அவற்றை இயக்கவே இல்லை. அவை நகர்வதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். நான் ஒருபோதும் பயிற்சி செய்யாத நுணுக்கமான முறைகளை செய்தேன். 70 வயது முதியவரால் முடியாத வேகம் மற்றும் துல்லியத்துடன் என் விரல்கள் நடனமாடின. மூளைத்தண்டிலிருந்து மில்லிமீட்டர் தொலைவில் இருக்கும் திசுக்களை சற்றும் தயக்கமின்றி பிரித்தேன். கண்ணுக்கு தெரியாத இடங்களில் கூட ஒரு உள்ளுணர்வு என்னை வழிநடத்த கிளிப்புகளை பொருத்தினேன். பிபி சீராக இருக்கிறது என்று மயக்க மருந்து நிபுணர் அதிர்ச்சியுடன் கிசுகிசுத்தார். நான் பதில் சொல்லவே இல்லை. என்னால் முடியவில்லை. நான் ஒரு ஆழ்ந்த நிலையில் இருந்தேன். யாரோ ஒருவன் எனக்கு பின்னால் நின்று என் முழங்கைகளை வழிநடத்தி என் வேறொரு மருத்துவர் அந்த இடத்திற்கு வந்துவிட்டது போன்ற ஒரு வலிமையான ஈர்ப்பை நான் உணர்ந்தேன். 45 நிமிடங்களுக்கு பிறகு கடைசி கருவியை தட்டில் போட்டேன். இரத்த நாள வீக்கம் நீக்கப்பட்டது என்றேன். என் குரல் எனக்கு தூரமாக கேட்டது. தையல் போடுங்கள். அந்த அறையே ஆர்ப்பரித்தது.
செவிலியர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். அங்கிருந்த மற்ற மருத்துவர்கள் மானிட்டர்களை நம்ப முடியாமல் பார்த்தார்கள். ஒரு சொட்டு ரத்தம் கூட வீணாகவில்லை. அது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மிகச் சரியாக இருந்தது. நான் என் அங்கிகளை துடைத்துவிட்டு கை கழுவும் இடத்திற்கு சென்றேன். கண்ணாடியில் என்னை பார்த்தேன். வழக்கமாக இது போன்ற ஒரு அறுவை சிகிச்சைக்கு பிறகு நான் சோர்வடைந்து வியர்வையால் நனைந்து முதுகுவலியால் துடிப்பேன். ஆனால் இப்போது நான் வியர்க்கவில்லை. அமைதியாக இருந்தேன். எனக்கு சோர்வே தெரியவில்லை. என் சுருங்கிய வயதான கைகளை பார்த்தேன். அவை இன்று ஒரு தாயை காப்பாற்றி இருக்கின்றன. ஒரு சிறுமி அனாதையாவதை தடுத்திருக்கின்றன. ஆனால் எனக்கு உண்மை தெரியும். நான் என் அலுவலகத்திற்கு சென்று அந்த வைத்தீஸ்வரன் படத்தை எடுத்து மீண்டும் என் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டேன். ஒரு வாரம் கழித்து கௌரியின் டிஸ்சார்ஜ் பேப்பர்களில் கையெழுத்திட்டேன். கௌரி தன் மகளின் கையை பிடித்துக்கொண்டு வெளியே நடந்தாள். கண்கள் பணிக்க எனக்கு நன்றி சொன்னாள். என்னை ஒரு கடவுள் என்று அழைத்தாள். நான் புன்னகைத்து தலையசைத்தேன். நான் இதை தனியாக செய்யவில்லை என்று அவளிடம் சொன்னேன். நான் செவிலியர் குழுவை குறிப்பிடுவதாக அவள் நினைத்தாள். ஆனால் அந்த நாளில் தலைமை அறுவை சிகிச்சை நிபுணர் யார் என்று எனக்கு நன்றாக தெரியும். அறிவியலால் எப்படி அதை என்பதை விளக்க முடியும். இரத்த ஓட்டத்தையும் நரம்புகளையும் விளக்க முடியும். ஆனால் ஏன் என்பதை அதனால் விளக்கவே முடியாது. ஒரு மனிதன் சாத்தியமற்ற ஒன்றை எதிர்கொள்ளும் போது வழியில்லாத இடத்தில் எப்படி ஒரு வழியை கண்டுபிடிக்கின்றான் என்பதை அறிவியலால் விளக்கவே முடியாது. சில நேரங்களில் நீங்கள் வெறும் ஒரு கருவிதான் என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த செவ்வாய்க்கிழமை அறுவை சிகிச்சை அறை எண் 4இல் மகா மருத்துவர் பணியில் இருந்தார். எப்போதும் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஸ்கேன் இருட்டாக இருந்தாலும், உலகம் முடிந்துவிட்டது என்று சொன்னாலும் சரியே, அற்புதங்கள் எப்போதும் மின்னலுடனும் இடியுடனும் வருவதில்லை. சில நேரங்களில் அவை ஒரு ஜோடி நிதானமான கைகள் மற்றும் ஒரு மௌனமான பிரார்த்தனையுடன் தான் வருகின்றன.